மரணப்பிரமாதம் நமக்கில்லை யாம் என்று வாய்த்த துணையே. மரணப்பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே. மொய்தாரணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வைவைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெறக் காலிரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. கிண்ணம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கிவிட்டது கோடுகுழல். சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்குத் தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர்வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்துவார் சற்றன் கை கெட்டவே.